சாதாரணமாக உள்ளூராட்சியை சொல்வார்கள், தொட்டிலிருந்து சுடுகாடு வரையும் மக்களுக்கு தேவையான அனைத்து சேவைகள் வசதிகள் எல்லாவற்றையும் செய்து கொடுப்பது உள்ளூராட்சி என்று. இது ஒரு காலம். ஆனால் இப்பொழுது நடக்கிறது இந்த அதிகாரங்கள் மத்திக்கென்று குவிக்கப்பட்டு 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 மத்தியினுடைய அதிகார சபைகள் எல்லாமே உள்ளூராட்சியுடைய அதிகாரங்கள் எல்லாம் கையகப்படுத்தப்பட்டு எடுத்த பின்பு மாகாண சபைகள் கூட உள்ளூராட்சியுடைய அதிகாரங்கள் பலவற்றை தனக்குள் எடுத்த பிறகு உள்ளூராட்சி ஒரு பலவீனமான நிர்வாக கட்டமைப்புகளில் ஒன்றாகத்தான் இருக்கின்றது. யுத்தத்தால் சீரழிந்து போன ஒரு சமூகத்தை யுத்தத்தால் சிதைக்கப்பட்டு களைத்து போய் வலிமை இழந்து அல்லது வலிமை இழக்க வைக்கப்பட்டு உள்ள ஒரு சமூகத்தை மீண்டெழ வைப்பதற்காக நாங்கள் ஒரு புதிய மூலோபாய அடிப்படையிலான சிந்தனையின் அடிப்படையில் உள்ளூராட்சியை பார்க்க போகின்றோமா என்ற கேள்வி எங்களிடம் இருக்கின்றது. எங்களுக்கு தேவையான உள்ளூராட்சி ஒரு புதிய பரிணாமத்தில் பிறக்கப்பட வேண்டும், பிறக்க வைக்கப்பட வேண்டும். அன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு பிரதேசத்திற்கும் என ஒரு அபிவிருத்தி குழு இருக்கும். அந்த அபிவிருத்தி குழு வந்து அந்த பிரதேசத்தின் பிரதேச சபையின் தலைவர் அல்லது மாநகர சபையின் தலைவர் அவர் தலைமையில் தான் அந்த அபிவிருத்தி குழு அந்த பிரதேச சபையில் அல்லது அந்த உள்ளூராட்சி சபையில் நடக்கும். அந்த தலைவர் தான் அதுக்கு பொறுப்பு. அந்த உள்ளூராட்சியில் தெரிவு செய்யப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் தான் அந்த அந்த சபையின் முதன்மையானவர்களாக இருப்பார்கள். பிரதேச செயலகத்தில் பிரதேச செயலராக இருக்கின்ற இலங்கை நிர்வாக சேவை அதிகாரி அங்கு நடக்கின்ற பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்திற்கு போய் அந்த கூட்டத்தின் செயலாளராக அந்த கூட்ட அமர்வில் இருந்து அங்கு எடுக்கப்படுகின்ற அத்தனை தீர்மானங்களையும் ஏற்றுக்கொண்டு அவற்றை வந்து தனது அலுவலகத்தினூடாக செய்ய வேண்டிய முறையில் நிறைவேற்றுவார். அவர் பிரதேச சபை தலைவருக்கு பொறுப்பு கூற வேண்டியவராக இருப்பார். ஏனெனில் பிரதேசத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் உள்ளூராட்சி தான், அந்த உள்ளூராட்சி சபை தான் பெரிய ஒரு அரசாக இருக்கும் அங்கு. இது நடைமுறையில் இருந்தது. உள்ளூராட்சி என்ற விடயத்தை உள்ளூராட்சி தேர்தல்கள் ஊடாக சந்திக்கின்றோம். உள்ளூராட்சி தொடர்பாக இலங்கையில் பலமான சட்டங்கள், மிக நீண்டகால வரலாற்றை கொண்ட சட்டங்கள் உள்ளன. உள்ளூராட்சியை எவ்வாறு நடத்த வேண்டும் என்ற பல்வேறு விடயமான வழிமுறைகள் உள்ளன. இலங்கையில் உள்ளூராட்சி சம்பந்தப்பட்டவர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்கென்றே ஒரு பயிற்சி கல்லூரி கூட உள்ளன. ஆனாலும் இவைகள் எதுவுமே ஒரு மிக நீண்ட யுத்தம், இடப்பெயர்வு, பொருளாதார சிதைப்பு, ஒடுக்குமுறையாலும் பாதிக்கப்பட்டு சிதைந்து போன ஒரு சமூகத்திற்கு ஒரு நீண்ட ஆயுத போரும் வன்முறையும் ஒரு குரூர எண்ணங்களாலும் தோல்வி மனப்பான்மையாலும் வக்கிர எண்ணங்களாலும் காயப்பட்டு போயுள்ள ஒரு சமூகத்திற்கு இவைகள் எல்லாம் போதுமானதாக இருக்கின்றதா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். அத்தகைய நிலைமையில் போதைப் பொருள், சமூக சீரழிவு, குற்றச் செயல்கள், தொடர்ச்சியான அரசு நிறுவனங்களுடைய அத்துமீறல்கள், கட்டுமீறிய வெளிநாட்டு பணவருகையினால் ஏற்பட்டுள்ள புதிய நுகர்வு கலாச்சாரம், அந்த நுகர்வு கலாச்சாரம் தூண்டிவிட்ட நடத்தை பிறழ்வுகள், போருக்கு பின்னான இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னான காலத்தில் இந்த வடபகுதியை ஆக்கிரமித்துள்ள திறந்த பொருளாதார சந்தையினுடைய நுகர்வு மையங்கள், புதிய புதிய விற்பனை நிலையங்கள் போன்ற இப்படி பல விடயங்கள் எல்லாம் சேர்ந்து சமூகத்தை பல திசைகளில் சுக்கு நூறாக சிதைத்துள்ளன. விழுமியங்கள் சிதைந்துள்ளன, சமூகம் தனக்காக சிந்திக்க முடியாமல் ஒரு நுகர்வு கலாச்சாரத்துக்குள் சிக்கப்பட்டுள்ளது. விளம்பரமும் நுகர்வு கலாச்சாரமும் சமூக ஊடகமும் போதைப் பொருளும் மயக்கமும் தற்காலிக மகிழ்ச்சிகளும் மட்டுமே சமூகத்தை வழிநடத்துகின்ற ஒரு நிலைமையில் உள்ளூர் ஆட்சி என்கின்ற ஒரு விடயத்தை நாங்கள் எவ்வாறு பார்க்க போகின்றோம்? இலங்கையில் ஏற்கனவே உள்ள அந்த சட்டங்கள் சார்ந்த ஒரு இயல்பான நாட்டில் இருக்கக்கூடிய உள்ளூராட்சிக்கான சட்டங்கள் சார்ந்த அல்லது மரபார்ந்த சமூகத்தால் உருவாக்கப்பட்ட சட்டங்கள் அனுபவங்கள் சார்ந்த ஒரு முறையில் தான் நாங்கள் உள்ளூராட்சியை பார்க்க போகின்றோமா? இல்லை ஒரு யுத்தத்தால் சீரழிந்து போன ஒரு சமூகத்தை யுத்தத்தால் சிதைக்கப்பட்டு களைத்து போய் வலிமை இழந்து அல்லது வலிமை இழக்க வைக்கப்பட்டு உள்ள ஒரு சமூகத்தை மீண்டெழ வைப்பதற்காக நாங்கள் ஒரு புதிய மூலோபாய அடிப்படையிலான சிந்தனையின் அடிப்படையில் உள்ளூராட்சியை பார்க்க போகின்றோமா என்ற கேள்வி எங்களிடம் இருக்கின்றது. எங்களுக்கு தேவையான உள்ளூராட்சி ஒரு புதிய பரிணாமத்தில் பிறக்கப்பட வேண்டும், பிறக்க வைக்கப்பட வேண்டும். சாதாரணமாக உள்ளூராட்சியை சொல்வார்கள், தொட்டிலிருந்து சுடுகாடு வரையும் மக்களுக்கு தேவையான அனைத்து சேவைகள் வசதிகள் எல்லாவற்றையும் செய்து கொடுப்பது உள்ளூராட்சி என்று. இது ஒரு காலம். ஆனால் இப்பொழுது என்ன நடக்கிறது? இந்த அதிகாரங்கள் மத்திக்கென்று குவிக்கப்பட்டு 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 மத்தியினுடைய அதிகார சபைகள் எல்லாமே உள்ளூராட்சியுடைய அதிகாரங்கள் எல்லாம் கையகப்படுத்தப்பட்டு எடுத்த பின்பு மாகாண சபைகள் கூட உள்ளூராட்சியுடைய அதிகாரங்கள் பலவற்றை தனக்குள் எடுத்த பிறகு உள்ளூராட்சி ஒரு பலவீனமான நிர்வாக கட்டமைப்புகளில் ஒன்றாகத்தான் இருக்கின்றது. அங்கு உள்ளூராட்சிக்கு கொடுக்கப்பட்டுள்ள மனித வளம் கூட, ஆளணி மனித வளம் கூட மிக பலவீனமான அளவுதான். உள்ளூராட்சிக்காக ஒதுக்கப்படுகின்ற நிதி வளங்களும் கூட அவ்வாறு தான். உள்ளூராட்சி சமூகம் சார்ந்து எடுக்கக்கூடிய முடிவுகள் சம்பந்தமாக கூட மிக பலவீனமான அளவுக்கு தான் தள்ளப்பட்டிருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பின் மாகாண சபைகளின் உருவாக்கத்தோடு சேர்த்து தான் இந்த அரசாங்க அதிபர்கள் என்ற பதவி நிலை மாறி மாகாண செயலாளர்கள் என்று சொல்லி டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி என்ற பதவி வந்தது. அதே போன்று உதவி அரசாங்க அதிபர்கள் என்ற பதவியும் அந்த அலுவலகங்களும் பிரதேச செயலகங்களாக மாற்றப்பட்டு ஒவ்வொரு பிரதேசத்துக்குமான செயலகமாக மாற்றப்பட்டு அதற்கு ஒரு இலங்கை நிர்வாக சபையின் முதலாம் தர அலுவலர் ஒருவர் இந்த பிரதேச செயலாளராக நியமிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி தீர்மானிக்கப்பட்டது. மாவட்ட கச்சேரிகளில் இருந்த அனைத்து முக்கியமான அதிகாரங்கள் எல்லாமே, காணி நிர்வாகம் துவக்கம், பிறப்பு சான்றிதழ்கள் போன்றவை வழங்குதல் துவக்கம், எல்லா முக்கியமான அதிகாரங்கள் எல்லாமே பிரதேச செயலகங்களுக்கு வழங்கப்பட்டது. நோக்கம் அவை பிரதேச செயலகமாக இருக்க வேண்டும் என்பது. இது மாகாண சபை என்ற உருவாக்கத்தோடு இணைந்து சமகாலத்தில் நடக்கப்பட்ட விடயம். அன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் என ஒரு அபிவிருத்தி குழு இருக்கும். அந்த அபிவிருத்தி குழு வந்து அந்த பிரதேசத்தின் பிரதேச சபையின் தலைவர் அல்லது மாநகர சபையின் தலைவர் அவர் தலைமையில் தான் அந்த அபிவிருத்தி குழு அந்த பிரதேச சபையில் அல்லது அந்த உள்ளூராட்சி சபையில் நடக்கும். அந்த தலைவர் தான் அதுக்கு பொறுப்பு. அந்த உள்ளூராட்சியில் தெரிவு செய்யப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் தான் அந்த அந்த சபையின் முதன்மையானவர்களாக இருப்பார்கள். பிரதேச செயலகத்தில் பிரதேச செயலராக இருக்கின்ற இலங்கை நிர்வாக சபை அதிகாரி அங்கு நடக்கின்ற பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்திற்கு போய் அந்த கூட்டத்தின் செயலாளராக அந்த கூட்ட அமர்வில் இருந்து அங்கு எடுக்கப்படுகின்ற அத்தனை தீர்மானங்களையும் ஏற்றுக்கொண்டு அவற்றை வந்து தனது அலுவலகத்தினூடாக செய்ய வேண்டிய முறையில் நிறைவேற்றுவார். அவர் பிரதேச சபை தலைவருக்கு பொறுப்பு கூற வேண்டியவராக இருப்பார். ஏனெனில் பிரதேசத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் உள்ளூராட்சி தான், அந்த உள்ளூராட்சி சபை தான் பெரிய ஒரு அரசாக இருக்கும். அங்கு இது நடைமுறையில் இருந்தது. கிட்டத்தட்ட சுமார் ரெண்டு மூன்று வருடங்கள் இருந்தன. ஆனால் இங்குதான் ஒரு பிரச்சனை வந்தது. ஒரு நலன் சார்ந்த பிரச்சனை, கன்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்று சொல்வார்கள், சுய நலன்கள் சார்ந்த பிரச்சனை ஒன்று வந்தது. இது வடகிழக்கில் வந்தது என்பதை விட தென்னிலங்கையில் தான் இந்த விடயம் ஏற்பட்டது. இந்த உள்ளூராட்சி சபை தலைவர்களும் உள்ளூராட்சி அங்கத்தவர்களும் முதன்மை பெற்றவர்களாக பிரதேச அபிவிருத்தி குழுவை கூட்டுவதும், பிரதேச அபிவிருத்தி பற்றிய முழுமையான தீர்மானங்களில் அவர்கள் முக்கியமானவர்களாக இருப்பதும் பாராளுமன்ற அங்கத்தவர்களுக்கும் ஏனையவர்களுக்கும் மிகவும் சங்கடமாக இருந்தது. அதே போன்று இந்த பிரதேச செயலாளர்களாக இலங்கை நிர்வாக சேவையின் தரம் ஒன்றிலிருந்து வந்து அவர்கள் பிரதேச சபைக்கு வந்து பிரதேச சபையின் தலைவரின் கீழ் அந்த கூட்ட அமர்வில் செயலாளராக இருந்து பிரதேச சபையினுடைய தலைவர் கூறுகின்ற தீர்மானங்களை தலையில் பொறுப்பேற்று தலைமையில் சுமந்து போய் நிறைவேற்றுவது என்பது அந்த முதலாந்தர இலங்கை நிர்வாக சபை அதிகாரிகளை பொறுத்தவரை தங்களுடைய தகுதி குறைவாக அவர்கள் யோசித்தார்கள். தாங்களோ இலங்கை நிர்வாக சபையின் முதலாந்தர அலுவலர்கள் எவ்வாறு இந்த சாதாரண உள்ளூராட்சியினுடைய தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் படிக்காதவர்கள் பாமரர்களுக்கு நாங்கள் செயலாளராக இருப்பது என்ற போன்ற நிகழ்ச்சிகளை சிந்தனைகளை தங்கள் மண்டைக்குள் வளர்த்தார்கள். அதன் விளைவாக அவர்கள் போட்ட சதி திட்டம் தான் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களையும் தூண்டிவிட்டார்கள். இப்பொழுது உங்களுக்கு அரசியலில் இடமில்லை, அபிவிருத்தியில் இடமில்லை, அபிவிருத்தி தீர்மானங்கள் இடமில்லை என்றால் இப்பொழுது எல்லாமே உள்ளூராட்சியில் தான் நடக்கின்றது என்று சொல்லி. இதன் காரணமாக என்ன நடந்ததுன்னு சொன்னால், ஒரு சில வருடங்களுக்குள்ளேயே இந்த பிரதேச சபையில் நடந்த பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் பிரதேச செயலகத்துக்கு மாற்றப்பட்டது. பிரதேச செயலகத்தில் நடக்கிற கூட்டத்திற்கு ஒரு அமைச்சர் அல்லது ஒரு பார்லிமெண்டால் நியமிக்கப்பட்ட ஒரு பார்லிமெண்ட் உறுப்பினர் தான் அங்கு போய் தலைமை தாங்கலாம் என்ற ஒரு நிலைமை ஒன்று வந்தது. அவர் தலைமை தாங்கி அல்லது ஒரு அமைச்சர் தலைமை தாங்கி அந்த பிரதேச சபை கூட்டத்தை நடத்தும் போது பிரதேச சபையிலிருந்து பிரதேச சபை தலைவரும் பிரதேச சபையினுடைய பிரதிநிதிகளும் அங்கு போய் என்ன செய்ய வேண்டும், முன்னுக்கு மக்களோடு இருந்து கருத்து சொல்ல வேண்டும். அவருடைய தீர்மானம் எடுக்கின்ற உரிமை ஒட்டுமொத்தமாக பறிபோனது. பின்பு அது அடுத்த கட்டத்துக்கு மாவட்ட அபிவிருத்தி குழுவுக்குள் போய்விட்டது. எனவே இந்த உள்ளூராட்சி சபைகளிடம் இருந்த அந்த பிரதேசத்திற்கான அபிவிருத்தியை திட்டமிடுகின்ற அந்த உரிமை கபலீகரம் செய்யப்பட்டு உள்ளூராட்சி சபை தலைவர்களும் அதனுடைய பிரதிநிதிகளும் கீழ்நிலைப்படுத்தப்பட்டார்கள். பிரதேச செயலகம் அதிகாரம் கூடிய செயலகமாக மாறியது. உள்ளூராட்சி சபை தலைவர்களையும் பிரதிநிதிகளையும் எந்த விதத்திலும் மதிக்காத, அங்கீகரிக்காத, தாங்கள் எடுக்கின்ற தீர்மானங்களுக்காக அவரிடம் எந்தவித சம்மதமும் கேட்காத ஒரு நிறுவனமாக மாறியது. பல இடங்களில் கிராம சபைகள் கூட உள்ளூராட்சியுடைய பிரதிநிதிகளை அங்கீகரிப்பதற்கு தயாராக இல்லை என்றால் அந்த மத்திய அரசாங்கத்தின் அதிகார மமதை சங்கிலியின் தொடர்ச்சியில் தொங்கிக் கொண்டிருப்பவர்கள். இப்படியான நிலைமையில் நாங்கள் உள்ளூராட்சியை வைத்துக் கொண்டு இப்பொழுது யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு சமூக சீரழிவுகளாலும் போதைப் பொருளினாலும் சட்டமீறல்களினாலும் சண்டித்தனங்களாலும் இப்படி பல விடயங்களையும் எதிர்கொண்டிருக்கிற ஒரு சமூகம், அந்த சமூகத்தை மீள கட்டி எழுப்ப வேண்டும் என்று சொன்னால் இனிமேல் எங்களுக்கு வரப்போகின்ற உள்ளூராட்சி பிரதிநிதிகளும் தலைவர்களும் இப்படி இருக்க வேண்டும். எங்களால் உடனடியாக இந்த நிர்வாக கட்டமைப்பு ஒழுங்கு மாற்றத்தை செய்ய முடியாது. வருகின்ற தலைவர்களால் உடனடியாக செய்ய முடியாது என்றால் உடனடியாக சொல்வார்கள், மேலே இருந்து கீழ் நோக்கி அது சட்டம் இருக்கின்றது, பார்லிமன்றத்தில் அதை பேச வேண்டும், சட்டத்தை மாற்ற வேண்டும், அரசியலமைப்பை மாற்ற வேண்டும் என்றெல்லாம் சொல்லி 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 எல்லாத்தையும் கடத்துவார்கள். ஏன் அவர் தங்கள் கையில் இருக்கின்ற அதிகாரங்களை, தாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற அதிகாரத்தினுடைய அந்த அனுகூலங்களை அவர்கள் இழக்க தயாராக இருக்க மாட்டார்கள். ஆனால் உள்ளூராட்சி சபை தலைவர்களுக்கும் பிரதிநிதிகளுக்கும் இன்னும் ஒரு பரிமாணத்தில் மிகப்பெரிய கடமை இருக்கின்றது. அவர்கள் வெறுமனே கூட்டங்களை நடத்தி சில தீர்மானங்களை எடுத்து அனுப்புவதும், அந்த வரவு செலவு திட்டத்தில் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதிக்கு மட்டும் சில திட்டங்களை உருவாக்கி அதை அனுமதித்து அனுப்புவது போன்றதோடு மட்டும் தங்களை குறுக்கிக் கொள்ள முடியாது. அவர்கள் சமூகம் சார்ந்தவர்களாக தாங்கள் மாற வேண்டும். சமூகத்தோடு இந்த ஒடுக்கப்பட்ட இந்த ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த யுத்தத்தால் சீரழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற சமூக சீரழிவுகளால் இன்றைக்கு அச்சப்படுத்த அச்சுறுத்தப்பட்டு கொண்டிருக்கிற சமூகத்தை வழி நடத்துவதற்காக முழுமையாக இவர்கள் தங்களை உள்வாங்க வேண்டும். இந்த சமூகத்தை, சமூகத்தின் ஊடாட்டத்தை முன்னோக்கி நகர்த்துவதற்கு, சமூகத்தை ஒன்று திரட்டுவதற்கு, சமூகத்துடன் நிரம்ப பேசி சமூகத்துக்குள் ஒரு ஒற்றுமையை, ஒருங்கிணைப்பை, ஆளுமையை, அமைதியை கட்டியெழுப்புவதற்கான கருவிகளாக இவர்கள் தங்களை மாற்ற வேண்டும். அது வெறுமனே ஒரு சம்பிரதாயபூர்வமான கூட்டத்தில் பங்கு பெற்றுவதாகவோ அல்லது தங்களுடைய கட்சி சார்ந்த நலன்களின் பேரால் கூட்டத்தில் வாதங்கள் செய்வதாக மட்டும் இருக்காது. அவைகளுக்கு புறம்பாக தங்களுடைய பிரதேசங்கள் எந்தெந்த பிரதேசங்களில் எல்லாம் இருந்து எந்தெந்த வட்டாரங்களில் இருந்தெல்லாம் தாங்கள் தெரிவு செய்யப்படுகின்றார்களோ அங்கிருந்து எல்லாம் அங்குள்ள மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி தாங்கள் தெரிவு செய்யப்பட்ட பிரதேசங்களின் போதை ஒழிப்பை முழுமையாக தாங்கள் அறிமுகப்படுத்த வேண்டும். அந்த போதை ஒழிப்புக்கு காவல்துறை வரக்கூடாது. உங்களுடைய சமூக மக்களுடைய மாற்றம் தான் காரணமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு வட்டாரமும் ஒவ்வொரு கிராமமும் தீர்மானிக்க வேண்டும். எங்கள் கிராமத்தில் சமூக வன்முறை இருக்கக்கூடாது, நாங்கள் சமூக வன்முறையில் ஈடுபடக்கூடாது, நாங்கள் போதைப் பொருளில் ஈடுபடக்கூடாது, போதைப் பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடக்கூடாது, பாவனையில் ஈடுபடக்கூடாது. எங்கள் வட்டாரத்தில் எங்கள் கிராமத்தில் வறுமையில் ஒரு குடும்பம் வாடுவதை நாங்கள் அனுமதிக்க கூடாது. எங்கள் கிராமத்தில் எங்களுடைய வட்டாரத்தில் ஒரு குடும்பம் வீடற்றவனாக வாழுவதை நாங்கள் அனுமதிக்க கூடாது. வருமானமற்றவனாக வாழ்வாதாரமற்றவனாக ஏதிலியாக வாழ்வதை நாங்கள் அனுமதிக்க கூடாது தீர்மானித்தால் சமூகம் கூட்டு பொறுப்பு எடுக்கும். தான் வாழுகின்ற தன்னுடைய வட்டாரத்துக்குள்ளும் சமூகத்துக்குள்ளும் கிராமத்துக்குள்ளும் வறுமை ஒழிப்பதற்கும் வீடற்றவர்களை இல்லாமல் செய்வதற்கும் எதிரிகளை பாதுகாப்பதற்கும் இயற்கை வளங்களை பாதுகாப்பதற்கும் சமூகம் தான் முன்னிற்கும். அதற்கு சமூகத்தில் உள்ள வளங்களும் சமூகத்துக்கு கிடைக்கக்கூடிய சுதந்திரமான புலம்பெயர் வளங்கள் துவக்கம் ஏனைய வளங்களும் ஓரளவிற்கு கணிசமான அளவுக்கு போதுமையாக இருக்கும். இதற்கு சட்டம் ஒரு பக்கத்துணையாக வரலாமே தவிர சமூகம்தான் தனது மாற்றத்தை கண்டறிய வேண்டும், முன்னோக்கி எடுத்துச் செல்ல வேண்டும். இதனை வழிநடத்த வேண்டியவர்கள் யார் என்று சொன்னால் அது கிராம சேவர்கள் உத்தியோகத்தர்களால் முடியாது. ஏனென்று சொன்னால் அவர்கள் பதவி நிலையாக அந்த பிரதேசத்துக்கு வருபவர்கள். அந்த குறிப்பிட்ட காலம் வேலை செய்வார்கள். தங்களுக்கு அந்த பிரதேசத்தில் சௌகரியமாக இருக்கவில்லை என்றால் இடமாற்றம் எடுத்து விட்டு போய்விடுவார்கள். பிரதேச செயலகத்தில் இருப்பவர்களோ அல்லது மாகாண சபையால் நியமிக்கப்பட்ட அதிகாரிகளோ சமூக சேவை உத்தியோகத்தர்களோ அல்லது கிராம உத்தியோகத்தர்களோ எல்லோ உத்தியோகத்தர் தரத்தவர்களும் இதே நிலையை கொண்டவர்கள் தான். அவர்கள் சமூக ஈடுபாட்டுடன் பலர் செயலாற்றினாலும் கூட அவருடைய சேவை வரம்பு கட்டுப்பாடுடையது. ஆனால் இதில் சமூகம் சார்ந்து வேலை செய்யக்கூடிய அந்த கடப்பாடு கொண்டவர்கள் அந்த பிரதேசத்தில் இந்த வட்டாரத்தில் தெரிவு செய்யப்படுபவர்கள், பிரதிநிதிகள். அவர்களைத்தான் இந்த மக்கள் தெரிவு செய்கின்றார்கள் அந்த வட்டாரத்தில். எனவே அவர்களுடைய கருத்தை வழிகாட்டலை இந்த மக்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறது என்று சொல்லித்தான் அவர்களை தெரிவு செய்கின்றார்கள். எனவே இப்பொழுது எங்களிடம் உள்ளூராட்சிக்கு தெரிவு செய்யப்பட போகின்ற பிரதிநிதிகள் புதிய பாத்திரம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை இப்பொழுதே நீங்கள் அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். வெறுமனே பகுதி நேரமாக பிரதேச சபை கூட்டத்திற்கு வருவதும் போவதும் ஆக இருப்பது என்பது உங்களுக்கு சாத்தியமில்லை. நீங்கள் வந்துள்ளது ஒரு மிகப்பெரிய சமூக பொறுப்புள்ள ஒரு தார்மீக கடமையை செய்ய வந்திருக்கின்றீர்கள். சமூகத்தை மீட்டெடுத்து சமூகத்தை ஒழுங்குபடுத்தி சமூக அமைதியையும் சமூக ஒழுங்கையும் சமூக மேலெழுச்சியையும் தூண்டுவதற்கான முன் தளபதிகளாக நீங்கள் மாற வேண்டியவர்கள். நீங்கள் அதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்பதை இப்பொழுதே நாங்கள் முன்கூட்டியே சொல்லி வைக்க விரும்புகின்றோம். எனவே உங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் எப்படி இருக்கும்? இப்பொழுது கேள்வி அதுதான். இப்பொழுது நீங்கள் உங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களை நாங்கள் வந்தால் என்ன செய்ய போகின்றோம் என்ற விஞ்ஞாபனங்களில் நீங்கள் எதை பற்றி பேச போகின்றீர்கள்? தேசம் தேசியத்தை மீட்டெடுக்க போகின்றோம் என்று சொல்லி அதி உயர் கோட்பாடுகளை சொல்ல போகின்றீர்களா? அல்லது அரசாங்கம் தருகின்ற அந்த ஒதுக்கீடுகளையும் ஏனைய வரி வருமானங்கள் கிடைக்கக்கூடியவற்றையும் வைத்துக்கொண்டு நாங்கள் இந்த சிறு சிறு வீதிகளை போடுவோம், மயானங்களை பாதுகாப்போம், சூழலை பாதுகாப்போம் என்று ஒரு பாரம்பரியமான முறையிலே நீங்கள் சில சலுகை அரசியல்களையோ இல்லை சில அபிவிருத்தி விடயங்களை பேச போகின்றீர்களா? இல்லை, நாங்கள் இந்த யுத்தத்தாலும் சமூக சீரழிவுகளாலும் பொருளாதார வீழ்ச்சியினாலும் பல்வேறு எதிர்மறை காரணிகளாலும் பாதிக்கப்பட்ட எங்களுடைய வட்டாரத்தையும் எங்களுடைய பிரதேசத்தையும் தலை நிமிர்த்தி கொண்டு வந்து மீண்டும் ஒரு வளமான ஒரு சமூகத்தை கட்டியெழுப்புவோம், அதற்கு முழுமையாக உழைப்போம். அந்த இடத்தில் கட்சிகளின் வேறுபாடுகள், தனிப்பட்ட குரோதங்கள் எல்லாவற்றையும் தாண்டி ஒன்றாக நாங்கள் எல்லோரும் இணைந்து பயணித்து ஒரு சமூக புரட்சியை ஏற்படுத்துவோம் என்ற அதனை உங்களுடைய தேர்தல் விஞ்ஞானமாக சொல்ல போகின்றீர்களா? பொதுமக்களும் அதை தான் கேட்க வேண்டியிருக்கின்றது. வாக்காளரை பொறுத்தவரை உங்களிடம் வருகின்ற, உங்கள் பிரதேசத்தில் வருகின்ற தேர்தல் போட்டியாளரிடம் நீங்கள் எதனை எதிர்பார்க்க போகின்றீர்கள்? அவர்கள் கூறுகின்ற அந்த வெறும் தேசியம் அரசியல் சம்பந்தமான உச்சபட்ச கோஷங்களுக்காக மட்டும்தான் நாங்கள் இந்த உள்ளூராட்சியில் புள்ளடி போட போகின்றோம், உங்களை தெரிந்தெடுக்க போகின்றோம் என்று சொல்ல போகின்றீர்களா? இல்லை, இந்த அரசாங்கத்தால் ஒதுக்கப்படுகின்ற நிதியை கொஞ்சம் சரியாக செய்து எங்களுடைய ஓடை ஒழுங்கைகள், வீதிகள், மயானங்கள் போன்றவற்றை சரியாக செய்வதற்காக கொஞ்சம் நிர்வாகத்தை சீர்படுத்துங்கள் என்ற விடயத்தில் மட்டும் அவர்களிடம் எதிர்பார்ப்பு செல்ல போறீங்களா? இல்லை, எங்கள் சமூகத்தை ஒட்டுமொத்தமாக ஒரு தலை நிமிர்ந்த மேன்மை மிக்க சமூகமாக மாற்றுவதற்கு நீங்கள் எங்களை வந்து வழிநடத்த வேண்டும் என்று நாங்கள் உங்களிடம் எதிர்பார்க்கின்றோம், நீங்கள் அதனை வந்து செய்ய வேண்டும் என்று சொல்லி சொல்ல போகின்றீர்களா என்று விடயத்தில் நாங்கள் தெளிவாக இருக்க வேண்டியிருக்கிறது. எனவே இந்த வடகிழக்கில், குறிப்பாக வடக்கில் உள்ளூராட்சி தேர்தலில் ஈடுபடுகின்ற சுயேட்சை குழுக்களாக இருக்கலாம் அல்லது கட்சிகளாக இருக்கலாம், தயவு செய்து நீங்கள் உங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களை வெளியிடும் போது மிகவும் நிதானமாகவும் கவனமாகவும் ஒரு பரந்த மனப்பான்மையுடன் சிந்தியுங்கள். வழமையான முறையில் தேர்தல் விஞ்ஞாபனத்தை எழுதுவதாக நீங்கள் நினைக்க வேண்டாம். அல்லது தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெறுமனே வெற்றியின் நோக்கம் கருதிய பசப்பு வார்த்தைகளுக்கால் எழுதி முடிப்பதாகவும் இருக்க வேண்டாம். மிகவும் நேர்மையாக நீங்கள் பேச வேண்டிய நேரம், மிக நேர்மையாக மக்களுக்கு கருத்துரைக்க வேண்டிய நேரம். ஏனென்றில் நீங்கள் இந்த தேர்தல் முடிந்த பின்பும் இந்த சமூகத்துக்குள் தான் வாழப்போகின்றீர்கள், இந்த மக்களுடன். எனவே நீங்கள் வெறும் பரப்புரைகளை செய்துவிட்டு தேர்தல் முடிந்த பின்பு அந்த பரப்புரைகளை நிறைவேற்றாமல் நீங்கள் வேறு எங்கேயும் ஓடி ஒளிய முடியாது. ஏனெனில் நீங்கள் இந்த சமூகத்துக்குள் தான் கூடி வாழப்போகின்றீர்கள். இந்த சமூகம் விழுந்தால் நீங்களும் விழுவீர்கள், சமூகம் விழுந்தால் உங்களுக்கு அந்த பெருமை இருக்கும். எனவேதான் இந்த இடத்தில் நாங்கள் எங்களுக்கு தேவையான உள்ளூராட்சி வடகிழக்கில், அதுவும் குறிப்பாக வடக்கில் ஒரு யுத்தத்தால் ஒடுக்குமுறையால் தொடர்ச்சியான அரசாங்கத்தின் இனத்துவ பேராண்மையால் ஒடுக்கப்படுகின்ற ஒரு மக்களுக்கு எப்படியான உள்ளூராட்சி இருக்க வேண்டும் என்பதற்கு நாங்கள் ஒரு புதிய வரைவிலக்கணம் என்று கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அந்த வரைவிலக்கணத்தை விளங்கி புரிந்து செய்வதற்காக எங்களுடைய அரசியல் தலைவர்களும் தங்களுடைய உள்ளூராட்சி போட்டியாளர்களை ஊக்குவிக்க வேண்டும். அரசியல் தலைவர்களும் தங்கள் சிந்தனைகளில் மாற்றம் பெற வேண்டும். தேர்தல் சட்டத்தின் நிபந்தனை நிபந்தனைகளுக்காக மட்டும் இளையவர்களையும் பெண்களையும் பட்டியலில் உள்வாங்கிவிட்டு பின்பு அவர்களையெல்லாம் மாற்றி தாங்கள் வளமையானவர்களும் பழமையானவர்களும் மட்டும் இந்த உள்ளூராட்சியின் ஆட்சிக்குள் இடம் பிடிக்கின்ற அந்த அபத்தங்களை இவர்கள் நிறுத்த வேண்டும். இளையோர்களை முன்தள்ளி பெண்களை முன்தள்ளி இந்த சமூகத்தை என்ன ஒரு மாற்றத்திற்கு கொண்டு வருவதற்கான நேர்மையை இந்த அரசியல் கட்சிகள் வெளிப்படுத்த வேண்டும். அவ்வாறு வெளிப்படுத்த தவறினால் இந்த உள்ளூராட்சி மீண்டும் ஒரு சோக கதையாக, ஒரு சதி முயற்சியாக, ஒரு தோற்றுப்போன சமூகத்தின் அடையாளமாக மாறும். எனவே இந்த விடயத்தில் நாங்கள் மிக தெளிவாக பேச வேண்டியவர்களாக இருக்கின்றோம். வடகிழக்கை பொறுத்தவரை, குறிப்பாக வடக்கை பொறுத்தவரை வரப்போகின்ற புதிய உள்ளூராட்சி கட்டமைப்பு என்பது அது சட்டப்படி செய்கின்ற கடமைகள், அதிகாரங்கள் ஒரு பக்கம் இருக்கலாம். ஆனால் சமூகத்தை வழிகாட்டி வழிநடத்தி கொண்டு செல்வதில் இந்த உள்ளூராட்சி தன்னுடைய எண்பது வீதமான சக்தியையும் வழிகாட்டலையும் அறிவையும் அனுபவத்தையும் ஆளுமையையும் பயன்படுத்தக்கூடிய முறையில் இந்த தெரிவு செய்யப்படுகின்றவர்கள் தங்களை முன்கொண்டு வந்து நிலைநிறுத்த வேண்டும் என்பதை இப்பொழுதே அவர்கள் சமூகத்திற்கு சொல்ல வேண்டும். அவர்கள் சார்ந்திருக்கின்ற சுயேட்சை கட்சியும் சுயேட்சையாளர்களும் அந்த அரசியல் கட்சிகளும் இதனை தங்களுடைய விஞ்ஞாபனமாக பிரகடனப்படுத்த வேண்டும். அதை விடுத்து வெறுமனே பாரம்பரிய முறையில் நாங்கள் வந்தால் வீதி போடுவோம், விளக்கு போடுவோம், கூட்டுவோம், குப்பை அள்ளுவோம் என்று சொல்லுகின்ற இதுகள் மட்டும் எந்த விதத்திலையும் எங்களுடைய யுத்தத்தால் சீரழிந்து ஒடுக்குமுறைப்பட்டு தொடர்ந்து வறுமையாலும் ஏமாற்றுகளாலும் வேலையின்மையாலையும் பாதிக்கப்படுற சமூகத்திற்கு எந்த விதத்திலும் பொருத்தமின்மையாக இருக்கும். மீண்டும் நாங்கள் நினைவில் கொள்ள வேண்டும், இலங்கை தீவு என்பது ஒரு நாடாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இங்கு பல தேசங்கள், பல தேசிய இனங்களுடைய தனித்துவம் கொண்ட தேசங்களை கொண்ட இடமாக இருக்க வேண்டும். அவ்வாறு பல தேசிய இனங்களுக்கு, ஒவ்வொரு தேசிய இனங்களுக்கும் தேசங்கள் இருக்க வேண்டுமாயிருந்தால் அந்த தேசங்கள் என்பது வலுவான, பலமிக்க, தன்னார்வம் மிக்க, சமூகங்களின் கூட்டாக இருக்க வேண்டும். அந்த சமூகங்களின் கூட்டை அடையாளப்படுத்துவதாக பலமான உள்ளூராட்சிகள் இருக்க வேண்டும். எனவே உள்ளூராட்சி என்பது தேசத்தினது நாட்டினது மிக அடிப்படையான ஜனநாயக ரீதியானதும் மக்கள் சார்ந்ததும் மக்களுடைய முன்னுரிமைகளை முன்னிலைப்படுத்தி அர்ப்பணிப்புடன் பணியாற்றுகின்ற ஒரு சமூக நிறுவனமாக மாற வேண்டும். அந்த இடத்தில் அதனை புரிந்து நாங்கள் செயற்படுவது எங்களுக்கு மிக அவசரமாகவும் அவசியமாகவும் இருக்கின்றது. இதனை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.